சேனல் அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணியவை எண்ணியபடி முடியறதுக்காக அருள் செய்யக்கூடிய ஆழத்து விநாயகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரம் ஒரு ஒரு வழிபாடை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எண்ணிய யாவையும் அருளும் ஆழத்து விநாயகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்கலாமா? ஆழத்து விநாயகர் அது என்னங்க ஆழத்து விநாயகர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முருகருக்கு இருக்கிற மாதிரியே விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குது. அதில் இரண்டாவது படை வீடு அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கிறார். இந்த இரண்டாவது படை வீடு நாயகராக இருக்கும் விநாயகர் விருத்தாச்சலத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கிறார். கோவில் உள்ள முதல் வெளி பிரகாரத்துல சுமார் 20 அடி ஆழத்திற்குள்ள அமர்ந்திருக்கிறதுனால தான் இவருக்கு ஆழத்து விநாயகர் அப்படின்ற பேர். எப்பயுமே எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் முதல்ல முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான தரிசனம் செஞ்சுட்டு தான் நம்ம எந்த ஒரு செயலையும் தொடங்கணும். அந்த வகையில இந்த ஆழத்து விநாயகர் எண்ணிய யாவையும் அருளக்கூடியவர். சிவன் ஆலயத்துல இருந்தாலும் இவருக்கு இந்த கோயில்ல தனி கொடிமரம் இருக்கு, தனி விழா, அதாவது மாசி மக பெருவிழாவுக்கு முன்பாக இருக்கக்கூடியவருக்கு 10 நாட்கள் விழா நடைபெறும். அதுவும் இந்த கோயில்ல ஒரு சிறப்பு. சதுர்த்தி மற்றும் சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல ஆழத்து விநாயகருக்கு சிதறு தேங்காய் நேர்த்தி கடன் செலுத்தினா நீங்க எண்ணியது அப்படியே நிறைவேறும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பா வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. கடலூர் மாவட்டத்தும் விருத்தாச்சலத்துல இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் கோயில்ல தான் அந்த ஆழத்து விநாயகர் இருக்கிறார். இந்த சிதறு தேங்காய் நேர்த்தி கடன் செலுத்தினா எண்ணியதெல்லாம் நிறைவேறும் அப்படின்றது ரொம்ப பெரிய நம்பிக்கை. கண்டிப்பா வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நினைச்சது நடக்கும். இதே போன்ற கோயில் காளஹஸ்தியில இருந்தாலும் அதை விட இந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. எந்த ஒரு மழையிலையும் இந்த கோயிலுக்குள்ள தண்ணியே புகுந்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முழு முதற் கடவுள் விநாயகரை நினைச்சிட்டு செய்வோம். அதே மாதிரி ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிதறு தேங்காய் நேர்த்தி கடனை செஞ்சு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறும். எண்ணிய யாவையும் அருளக்கூடியவர் தான் இந்த ஆழத்து விநாயகர். நம்பிக்கையோட வாங்க, பலனை பெறுங்க. இந்த பதிவுல இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.
TV.